ஹலோ நண்பர்களே, இரண்டு குவைத்திகளை துப்பாக்கியால் சுட்டு நேராக போலீஸில் போய் சரணடைந்த ஒரு நபர் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் குறித்து பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டு எகிப்து நாட்டை சார்ந்தவங்க குவைத்திகளுக்கு வீடு கட்டக்கூடிய பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது கீழே விழுந்து இறந்துருக்காங்க. அடுத்து நம்முடைய குவைத்தில் வந்து ஃபேமிலி விசிட் விசா தற்பொழுது வந்து இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற தெளிவான ஒரு டாக்குமெண்ட்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய முக்கியமான கேள்விகளுக்கான பதில்களும் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் தகவல், குவைத்திற்கு ஃபேமிலி விசிட் விசாவில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரணும், குடும்ப உறுப்பினர்களை கூட்டிகிட்டு வரணும்னா என்னென்ன ஆவணங்கள் தேவை சமர்ப்பிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் லிஸ்ட்டை குவைத்தினுடைய ரெசிடென்சி ஆஃபீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆவணங்கள் வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ, அதாவது கணவர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மனைவி குழந்தைகளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அந்த ஸ்பான்சரினுடைய கோரிக்கை படிவம், கையெழுத்திடப்பட்ட கோரிக்கை படிவம் வந்து சமர்ப்பிக்கணும். ரெண்டாவது கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், அதாவது அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்னா என்ன இன்ஃபர்மேஷன், அவர்களுடைய மொபைல் நம்பர், அந்த மாதிரி கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனு. மூன்றாவது வந்து பயண டிக்கெட், ரிட்டன் டிக்கெட்டோட எடுக்கணும். நான்காவது பாஸ்போர்ட் காப்பி, வேலிடான பாஸ்போர்ட் காப்பி, அதாவது ஸ்பான்சரினுடைய பாஸ்போர்ட் காப்பியை வந்து சமர்ப்பிக்கணும். ஐந்தாவது ஸ்பான்சரினுடைய சிவில் ஐடி கார்டு வேலிடாக இருக்கணும். ஆறாவது வந்து அட்ரஸ் ப்ரூஃப், அவங்க எங்கே தங்கியிருக்காங்க, வரக்கூடியவங்க எங்கே தங்க வைக்க போகிறாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் அடங்கிய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். ஏழாவது வந்து ஸ்பான்சரினுடைய கம்பெனி டீட்டெயில், எந்த கம்பெனியில் ஸ்பான்சர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து கொடுக்கணும். எட்டாவது பார்த்திங்கன்னா உறவினர் யாரை கூட்டிகிட்டு வராங்களோ அவர்களினுடைய அட்டஸ்டேஷன் காப்பி, அதாவது அவங்க அங்கீகரிக்கப்பட்ட சான்று, குவைத்தினுடைய தூதரகம் அல்லது குவைத்தினுடைய வெளியுறவு அமைச்சகம் மூலமாக இந்த சான்று வந்து பெறப்பட்டிருக்கணும். ஒன்பதாவது பார்த்திங்கன்னா குவைத் ஏர்வேஸில் தான் வந்து டிக்கெட் எடுத்திருக்கணும். குவைத் ஏர்வேஸ் அல்லது ஜசீரா ஏர்வேஸ், இந்த இரண்டு விமான தளங்களை மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வேறு விமானத்தில் வந்து நாம் டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு குவைத்திற்கு வந்தோம் அப்படின்னா வந்த விமானத்திலேயே திருப்பி அனுப்பிடுவாங்க. ஸோ குவைத்திற்கு ஃபேமிலி விசிட் விசாவில் வரணும் அப்படின்னா இந்த ஒன்பது ரூல்ஸை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணி விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய ரெசிடென்சி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபேமிலி விசிட் விசா குறித்த கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அது சம்மந்தமான செய்தியை வந்து போடுங்க. அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திற்கு காதி விசாவில் வீட்டு வேலைக்கு நான் வந்திருந்தேன், இப்போ கேன்சல் பண்ணிவிட்டு ஊருக்கு போயிட்டேன், திரும்பவும் காதி விசாவில் வீட்டு டிரைவராக வரலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து சில நண்பர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பான்சர் விசா, அதாவது காதி விசாவில் ஸ்பான்சருக்கு கீழே நாம் வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு வருடம் வேலை பார்க்குறோம், அதை நாம் ப்ராப்பராக கேன்சல் பண்ணிவிட்டு போகிறோம் அப்படின்னா நாம் இன்னொரு ஸ்பான்சருக்கு கீழே தாராளமாக வேலைக்கு வந்துக்கலாம். அதுவே கேன்சல் பண்ணாமல் நாம் போயிட்டு திரும்ப வரணும் அப்படின்னா தான் வந்து காதி விசாவில் வந்து வர முடியாது, சூன் விசாவில் மட்டும்தான் வந்து மாறி வர முடியும். ஸோ இதை வந்து எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்பராக ஸ்பான்சர்கிட்ட கேன்சல் வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டு ரிட்டர்னு இன்னொருக்கா காதி விசாவில் வர முடியுமானா வர முடியும். கேன்சல் பண்ணாமல் நாம் போயிட்டு ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளால் திரும்ப சூன் விசாவுக்கு தான் வந்து அப்ளை பண்ணி வர முடியும், காதி விசாவிற்கு வர முடியாது.
அடுத்த தகவல், குவைத்தினுடைய முத்லா அப்படின்னு சொல்லக்கூடிய குவைத்திகளுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் அந்த ப்ராஜெக்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. நிறையா வீடுகள் வந்து கட்டப்பட்டு குவைத்திகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடங்களில் ரெண்டு எகிப்து நாட்டை சார்ந்தவங்க நேற்று தவறி கீழே விழுந்து இறந்துருக்காங்க. குவைத்தினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் குவைத்தினுடைய public authority for man power வந்து தற்பொழுது இன்வெஸ்டிகேஷன் அதற்காக செய்யுங்க, என்ன காரணத்தினால இந்த மாதிரி கீழே விழுந்து இறந்தாங்க அப்படின்ட்டு கண்டுபிடிங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் வேலை பார்க்க சென்ற வெளிநாட்டவர்கள் முடிந்த வரைக்கும் கவனத்தோட நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பற்ற வேலைகளில் வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு குவைத்திகள் ஜெஹரா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திவானியாவில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பிடவுன் வந்து இதை செஞ்சுருக்காங்க. சுட்டது மட்டும் இல்லாமல் சுட்டுட்டு அவங்க நேராக போலீஸில் போயிட்டும் சரண் அடைஞ்சிருக்காங்க. அவருடைய துப்பாக்கியை பறிமுதலும் செய்திருக்காங்க. குவைத்தில் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு குவைத் அரசு பல்வேறு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.